Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 சவரன் நான் எப்படி நகை எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது, இந்த 2025க்குள்ளே எப்படி நான் சேர்த்து வைக்க போகிறேன், இல்லை நான் என்ன பிளான் பண்ணி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, டார்கெட் என்னோடது 3 சவரன். 3 சவரன் வந்து 24 கிராம் வரும். ஒரு சவரன் 8 கிராம்னு. நமக்கு டைம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 மாதம் தான் இருக்குது. ஆல்ரெடி 2 மாதம் முடிஞ்சிருச்சு. அந்த 2 மாதத்தில் நான் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போது இந்த 24 கிராம் 10 மாதம்னு போட்டிங்கன்னா 2.4 கிராம் வரும் ஒரு மாதத்துக்கு. அவ்வளோ எடுக்க முடியுமா அப்படின்னா நிஜமாவே ரொம்ப கஷ்டம். அவ்வளோலாம் எடுக்க முடியாது, என்னால் முடியாது. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா 2.4 கிராம்ஸ்ன்னும் போது ஒரு 8200 ரூபா போடுங்க. ஏன்னா நாளுக்கு நாள் ரேட் ரொம்ப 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 அதிகமாகிட்டே போகுது. அதனால தான் நான் இந்த அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இப்போ 8200 ரூவான்னு போட்டிங்கன்னா 2.4 கிராம்ஸுக்கு 19,680 ரூபா. இது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் நம்மளால் வந்து சேர்த்து வைக்க முடியாது. அதனால ஒரு மாதத்துக்கு எடுத்து வைக்க முடியுமானா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் என்னால் முடியாது. அதனால் நான் வந்து இது வந்து முடியவே முடியாதுன்னு கிடையாது. அவங்கவங்க வருமானத்தை பொறுத்து மாறும். என்னோடய வருமானத்துக்கு இது ரொம்ப பெரிய தொகை, என்னோடய வருமானத்துக்கு முடியாது. இப்போ நிறைய பேர் நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ்லையும் நிறைய போடுறாங்க, அடிக்கடிக்கு நகை எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரிலாம் போடுறாங்க. அவங்களால முடியுது, அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது. வருமானம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இவ்வளோ அந்த அளவுக்கும் சேர்த்து வைக்கலாம். என்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. 20,000 மாதத்துக்கு நகைக்கு மட்டுமே எடுத்து வைக்கிற அளவுக்கு என்கிட்ட வருமானம் இல்லை. அதனால் நான் வந்து என்னால் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். முடிகிறவங்க இந்த மாதிரி மாதத்துக்கு எவ்வளோன்னு சொல்லி கணக்கு பண்ணி எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? இப்போது இன்றைக்கி ரேட்டு வந்து 8,065 ரூபா. ஓகே, இப்போது நேற்று வந்து 8,010 ரூபா விற்றுது. இன்றைக்கி வந்து 55 ரூபா கூடிருச்சு. இதுக்கு முன்னாடி 7,000 சில்லறை விற்றுது. கொஞ்ச நாளுக்கு, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி 7,000 சொச்சம் கொஞ்சம் விற்றுது. அதாவது 8,000 கிட்ட தான் இருக்குது, ரொம்ப கம்மியாகவும் ஆகலை. ஆனால் நான் வந்து எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்னா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ 4 சவரன் வந்து நான் எடுக்க போகிறேன், அடகு வைக்கிறேன் அப்படின்னா மொத்தம் வந்து 32 கிராமா ஒரு தள்ளு போகும். அதாவது நம்ம 32 கிராமுக்கு வச்சோன்னா 32 கிராமுக்கான காசை நம்மளுக்கு கொடுத்துட மாட்டாங்க, கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ 30 கிராம் அப்படின்னு தான் கொடுப்பாங்க. 30 கிராமுக்கான ரேட்டு தான் கொடுப்பாங்க. 2 கிராம் தள்ளிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 5,200 ரூபா. ஓகேங்களா? ஒரு எங்கள் பேங்க்கில், அதாவது நாங்கள் சிசி பேங்க்கில் வைக்கிறோம், அங்கே கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 5,200 ரூபா. இப்போது 30 கிராம் வைக்கிறோம் அப்படின்னா 5200 இன்ட்டு 30 அப்படின்னு போட்டிங்கன்னா 1,56,000 ரூபா. இந்த 1,56,000 ரூபா நான் 8,000 ரூபா கோல்டு ரேட்டு விற்கும் போது போய் வாங்கிடுவேன். அப்படி நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 19.5 கிராம் கிடைக்குமா? 19.5 கிராம் அப்படிங்கிறது இப்போ 19.5 அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரவுண்டாக 20ன்னு வச்சுக்கோங்களேன். 20 கிராம் வச்சுட்டிங்கன்னா 2.5 சவரன், ஓகேங்களா? 2.5 சவரன் எடுக்கலாம். ஆனால் இதுக்கு செய்கூலி சேதாரம் இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியும் வரும். அதோடு சேர்ந்து எடுக்க முடியுமா அப்படின்னும் போது கஷ்டம்தான். நான் வந்து செய்கூலி சேதாரம் இருக்கிறதுலேயே ரொம்ப கம்மியானதாக பார்த்து தான் எடுப்பேன். அதுவும் வந்து ஏன் நான் வந்து இவ்வளோ அவசரமாக எடுக்கிறேன், ஆல்ரெடி நிறைய கடன் கொஞ்சம் இருக்குது, அது இருந்துமே நான் ஏன் இது எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் அக்காவாக எதனா கொடுக்கணும், எதுவும் கொடுக்காம இருக்க முடியாது. அதனால தான் நான் வந்து 2 சவரன் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ 2 சவரன் வாங்கும் போது எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் காசு வரும் இல்லையா, இதுலேருந்து கொஞ்சம் காசு வரும். அது வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிக்கு போக பார்ப்பேன். அப்படி இல்லை என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்ததுன்னா கூட போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ 2.5 சவரன் வந்து வரும். உங்ககிட்ட காசு மேலே இருக்குன்னா செய்கூலி சேதாரத்துக்கு நீங்கள் உங்கள் காசை யூஸ் பண்ணிவிட்டு 2.5 சவரத்துக்குமே நகையாக எடுத்துடலாம். ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் எப்படி இருக்கும்னு தெரியல, அதை பார்த்து தான் நான் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நான் என்ன டிசைன் என்ன மாதிரி வாங்க போகிறேன் எல்லாமே வந்து என் மைண்டில் இருக்குது. அது என் தங்கச்சி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நல்லாயிருக்கும், அது நல்லா லைஃபும் வரும். அந்த மாதிரி தான் வந்து வாங்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரன் தானே நான் சொல்லியிருப்பேன் வீடியோ ஸ்டார்டிங்கில். 3 சவரன் நகை தானே 10 மாதத்தில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் 2.5 சவரன் வந்து எடுத்தாச்சு இல்லையா, மிச்சம் அரை சவரன் எப்படி சேர்க்கலான்னா, நம்ம ஒரு ஃபிக்ஸ்டாக சீட்டு போட்டு சேர்க்க முடியாது. எனக்கு வந்து ஒரு மாதம் டியூஷன் இருக்கும், ஒரு மாதம் டியூஷன் இருக்காது. பார்ட் டைம் ஜாப் தான் நான் வந்து நிறைய எனக்கு ஏர்னிங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் சுத்தமாக டியூஷனே கிடையாது. அடுத்த ஒரு 2-3 மாதத்துக்கு டியூஷன் வராது. போன மாதம் பார்த்தீங்கன்னா டியூஷன் நல்லா தான் இருந்தது. ஒரு 10,000லேருந்து 15,000 கிட்ட எனக்கு அதிலேயே வந்தது. ஆனால் அடுத்த வர மாதத்துல எனக்கு டியூஷன் இருக்காது. அதனால எனக்கு எப்போ இருக்கோ அப்போ நான் என்ன பண்ணிடுவேன்னா, டிஜிகோல்டில் வந்து கட்டிடலாம் காசு, டியூஷனில் வர காசு டிஜிகோல்டில் கட்டிடலாம் அப்படின்றது இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை சவரன் வந்து நான் அதில் சேர்த்துருவேன். 4 கிராம் சேர்க்க முடியும் அதில். இப்போ 4 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5000 ரூபா 5000 ரூபா அந்த மாதிரி கட்டினா கூட என்னால் அதில் சேர்த்துற முடியும் டிஜிகோல்டில். மிச்ச காசை வந்து நகைக்கு கட்டிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் மொத்தம் நான் வந்து 3 சவரன் சேர்ப்பேன் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போது இந்த 3 சவரன் வந்து இதில் நான் கண்டிப்பாக எடுக்கிறேன்னா டிஜிகோல்டுன்னு எடுக்கும் போது கோல்டு காயினை தான் எடுப்பேன், வேறு எதுவுமே எடுக்க மாட்டேன். என் டிஜிகோல்டு அடுத்த மாதம் வந்து முடியுது, மார்ச் 31ஓட முடியுது. அதுக்கு வந்து நான் காயினை தான் வாங்க போகிறேன். தங்கமயில போட்டிருந்தேன். நான் எவ்வளோ கட்டியிருக்கேன், எப்படி வருது அப்படின்றத நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி தனி வீடியோவாக அடுத்ததில் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டு நம்ம இப்போ எடுக்க முடியும், ஓகேங்களா? ஆனால் இதுவே நான் வந்து சீட்டு போட்டோ இல்லை எதனா பண்ணியோ நான் எடுக்க முடியும்னா நகை விலை ரொம்ப ஏறிடும். அதுக்கு பார்த்தோன்னா நான் இதுக்கும் வட்டி கட்டணும், அதுவும் கரெக்டு தான். இதுவும் வட்டி கட்டி கஷ்டம்தான். ஆனால் எனக்கு அர்ஜென்ட்டு வேறு பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லை, நான் வேறு எதாவது இது வச்சில்ல. ஏன்னா நான் வேறு எதாவது மாற்றிட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். மாற்றினாலும் வந்து எனக்கு அது வேஸ்ட்டு தான். ஏன்னா நான் அந்த பொருளை மாற்றிட்டே எடுக்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் கழிச்சிருவாங்க. திரும்ப அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து தான் எடுக்கணும். அதுக்கு நான் வந்து புது பொருளாகவே வந்து எடுத்துடலாம்.
எனக்கும் வந்து நெறைய நகைலாம் ஒண்ணும் கிடையாது. என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் நகை தான். இப்ப எனக்கே வந்து நெறைய நகைலாம் எடுக்க வேண்டி இருக்கு. ஏன்னா, என்கிட்ட ஒரு நெக்லஸ் கூட கிடையாது. எதுனா கல்யாணத்துக்கு போம்போது கூட கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சொல்லும்போதே ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. நெறைய பேரு அ நெறைய பேர போட்டு வருவாங்க. ஒரு சின்ன சின்ன ஃபங்ஷன்லாம் வந்தது, பர்த்டே ஃபங்ஷன் வருது, நிச்சயதார்த்தம்லாம் வந்தாங்கன்னா, நெக்லஸ் போட்டு வருவாங்க. இங்க நெக்லஸ் எதுவுமே கிடையாது. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சரி ஒரு 1 1/2 சவரன் 1 1/2 சவரன்லயாவது ஒரு 2 நெக்லஸ் வச்சுட்டு நான் மாத்தி மாத்தி போட்டுக்கலாமே அப்படின்னு தோணும். அப்போலாம் வந்து வித்த விலைக்கு நம்மகிட்ட அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது. கொஞ்சம் கம்மியா இருக்கும்போது விக்கும்போது நம்மகிட்ட வருமானம் இல்ல. இப்போ ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னும்போது விலை எங்கேயோ போய் நிக்குது. என்ன பண்றதுன்னே தெரில. சரி ஓகே விடுங்க பார்ப்போம். வாங்குவேன்னு நெனைக்கிறேன். எனக்கு வந்து 2 நெக்லஸ் வாங்கணும். இப்போதைக்கு எனக்கு அதான் வந்து இருக்கு 2 நெக்லஸ்ஸு, அப்புறம் ஒரு கம்பல் வந்து வாங்கணும். அது வந்து மனசுலயே இருந்துட்டே இருக்கு எனக்கு. நினச்சிக்கிட்டே இருந்தா நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாசிட்டிவா நினச்சிட்டே இருப்போம். கண்டிப்பா நடக்கும். அவ்வளோதான். பாசிட்டிவிட்டியோட போயிடுவோமே. எதுக்கு வந்து ஃபீல் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு. அதனால எனக்கு வந்து உங்களுக்கும் நான் அதான் சொல்வேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் இல்ல அப்படின்னா, அந்த விஷயம் வாங்கணும், வாங்கணும், வாங்கணும்னு நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பா வாங்கிடுவீங்க. இதுதான் நான் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸாவோ குடுப்பேன். இல்லன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு பாசிட்டிவா ஒரு விஷயம் எடுத்துட்டு போங்களேன். இந்த வீடியோ பார்த்தது மூலமா. நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னு நினச்சுட்டா, அந்த பொருள வந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்க கண்டிப்பா வாங்கிடுவீங்க. நானும் அந்த நெக்லஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடந்த ஒரு 2 வருஷமா நினச்சிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நடக்கல. நடக்கும். கடவுள் அனுகிரகத்தோட நடக்கும்னு நம்பலாம். ஓகேங்களா? நமக்கு வந்து இவ்ளோ கஷ்டப்படுறோம், இவ்ளோ கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறோம். அவ்வளோலாம் சம்பாதிச்சு நமக்கு ஆசைப்பட்டது கூட வந்து வாங்க முடியலையே அப்படின்லாம் தோணும். அ அ என்ன சொல்றது? நம்மளுக்கு ஃபினான்ஷியலா ஒரு சப்போர்ட் இருந்தா நல்லாயிருக்குமே! வீட்டு செலவெல்லாம் பார்த்துக்க ஆள் இருந்தா நல்லாயிருக்குமே அப்படின்லாம் தோணும். ஆனா என்ன பண்றது? என் ஹஸ்பண்டும் இது பண்ண முடியாது. அவங்களும் நெறைய லோனு, கடன் அதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள நான் வந்து அவங்க மேல ப்ரெஷர் போட விரும்பல. ஓகே. போறது போட்டும். ஸோ இதுதான் இதுதான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்காக கிடையாது. என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு நான் வந்து கல்யாணத்துக்கு குடுக்கணும் இல்லையா எதனா, அதுக்காக தான் இந்த 2 சவரன் வந்து நான் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். மிச்சம் வந்து அந்த டிஜிகோல்ட்ல சேர்க்கறது மூலமா என்கிட்ட ஒரு வேற எதனா வந்து காயின் வாங்குற பிளான்லாம் வச்சிருக்கேன் இல்லையா? அது மூலமா எதனா வந்து வாங்க முடிஞ்சதுன்னா, பார்ப்போமே வாங்கலாமே இந்த வருஷம். எப்படி அமையுதுன்னு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது வந்து உங்களுக்கு வந்து நஷ்டம் தானே சிஸ்டர், லாபம் தானே சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்வீங்க. என்னோட நல்லதுக்காகவும் நிறைய பேர் சொல்றீங்க. சில பேர் வந்து இவங்க அந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த ரேட் வந்து இப்போ விற்குது. இந்த வருஷத்துக்கு கடைசியில் இந்த ரேட்டு விற்குமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக கொஷின் மார்க் தான். ஏன்னா ரொம்ப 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 அதிகமாயிடலாம். லைக் 10,000 தாண்டியும் போயிடலாம்.
ஒரு 6 மாசத்துக்குள்ள 10,000 தாண்டி போயிடலாம். ஏன்னா வந்து நான் ஜனவரி மாதம் வாங்கும் போதே வந்து ரூ. 7,000 தான் விற்றுது. ஓகேங்களா? ஒரு மாதத்துலேயே வந்து ஒரு ரூ. 1,000 வந்து அதிகமாயிருச்சு ஒரு கிராமுக்கு. இது ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது நகை வைக்கிற விலையை பார்த்தா. இப்போ பெண் குழந்தைங்களாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களாம் இதுக்கப்புறம் தான் சேர்த்து வைக்கணும், இதுக்கப்புறம் தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன யோசிச்சே பார்க்க முடியல. இப்போ அந்த தயவு செஞ்சு ஆம்பளை பசங்க வச்சுருக்கவங்க வரதட்சணை நகை எதுவும் கேட்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் என்ன விலை விற்குது அப்படின்னு. அவங்க போடுறது போடட்டும், போடலனாவும் உங்கள் வீட்டு பிள்ளையா வந்து பார்த்துக்கோங்க. பெண் குழந்தைக்கு ரொம்ப டிமாண்ட் பண்ணி கேட்காதீங்க. ஏன்னா பொண்ணு நம்ம வீட்டுக்கு வர்றது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர மாதிரி. அவங்க நம்ம ஃபேமிலி நல்லா பார்த்துப்பாங்க, நம்ம குடும்பம் நல்லா தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எதுவும் டௌரின்னு எதுவும் கேட்காதீங்க. அவங்களே உங்களுக்கு ஒரு பெரிய சொத்துங்க. அவங்க வந்துட்டாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ கிடச்ச மாதிரி தான். ஓகேங்களா? அவங்களே நிறைய சேர்த்துருவாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து வரவங்க நிறைய சேர்ப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், நிறைய சேர்த்து பார்த்துருக்கேன். அதனால யாரும் முடிஞ்ச அளவுக்கு கேட்காதீங்க வரதட்சணைன்னு சொல்லி. இவ்வளோ தான் நான் சொல்ல நினச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.